கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன். எஸ்ராவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஓராம் வசனம். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களேன். வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கும் நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். இருபத்தி மூணு. அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். பாருங்க, இங்க எஸ்ரா ஒரு காரியத்தை பதிவு செய்திருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, எஸ்ராவும் அவங்களோட ஒரு டீமும் என்ன பண்றாங்க, தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படிக்கு அவங்க புறப்பட்டு எருசலேமுக்கு நேராக நடந்து வருகிறதை நீங்க பார்க்க முடியும். இந்த சூழ்நிலையில என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ராஜா என்ன பண்றாரு, தேவாலயத்தில் இருந்த அந்த பொக்கிஷங்கள், பொன் பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் இவைகளை எல்லாம் பாபிலோன் ராஜாவின் நாட்கள்ல கொண்டு வரப்பட்டது பார்த்தீங்களா, அதை எல்லாம் மறுபடியுமாய் கோரேஸ் மன்னர் என்ன பண்றார் அப்படின்னா எண்ணி எஸ்ராவின் கையில கொடுத்துட்டார். இப்போ எஸ்ராவும் அவங்க டீமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பொருட்கள், அதாவது தேவாலயத்தின் பொக்கிஷங்கள் அவங்க கையில இருக்கு, அதோட கூட ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள்னு சொல்லி எல்லாருமாய் புறப்பட்டு இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா தங்கள் சொந்த தேசத்துக்கு பிரயாணப்படுகிறாங்க. அவங்க பாபிலோனுக்கு அடிமையாக போயிருந்தாங்க இல்லையா, இப்போ அந்த எல்லையிலிருந்து தங்கள் சொந்த தேசமாகிய எருசலேமுக்கு நேராக அவங்க பிரயாணத்தை தொடர வேண்டும். இப்பொழுது எஸ்ராவுக்கு என்ன பயம் வருது அப்படின்னா, கையில நிறைய பொக்கிஷங்களை வச்சிருக்கோம், குழந்தைகளை, லேடிஸை எல்லாரும் நம்ம கூப்பிட்டுட்டு போய் இந்த பிரயாணத்தை நம்ம புறப்படும் பொழுது நம்ம பாதுகாப்பா போய் சேர முடியுமா, வழியில பதிவு இருக்கிறவங்க இருப்பாங்களே, சத்துருக்கள் இருப்பாங்களே, கொள்ளை அடிக்கிறவங்க இருப்பாங்களே, அவங்க கையில மாட்டணும்னு சொன்னா எல்லாமே பறி போயிருமே அப்படின்ற பயம் எஸ்ராவுக்கு உண்டாகுது. அது மட்டும் இல்ல, தேவாலயத்தின் பொக்கிஷங்களையும் கையில வைத்திருக்கிறதுனால இவைகளை பாதுகாப்பாய் கொண்டு போய்விட முடியுமா அப்படின்ற பயம் எஸ்ராவுக்கு. பாருங்க, எஸ்ரா ராஜா கிட்ட எங்களுக்கு குதிரை வீரர்களை சப்போர்ட்டுக்கு கொடுங்க, உங்களுடைய சோல்ஜர்ஸ், உங்க சேவகர்களை எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க வெட்கப்பட்டிருந்தாராம். அவருக்கு ராஜா கிட்ட அதை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லையா. ஏன் விருப்பம் இல்லை அப்படின்னா, அவர் ராஜா கிட்ட சொல்லியிருந்தாராம். என்ன சொல்லியிருந்தாராம், எங்கள் தேவன் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்வார், தம்மை தேடுகிறவர்களை அவர் பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க ராஜாவுக்கு சொல்லியிருந்தாங்களாம். அதனால இப்போ தேவன் பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் பாதுகாப்புக்கு ஆட்களை அனுப்புங்க அப்படின்னு கேட்டா அது நல்லா இருக்காதுன்னு சொல்லி எஸ்ரா யோசிக்கிறார். எனவே எஸ்ரா என்ன செய்கிறார் அப்படின்னா, தேவன் தான் பாதுகாத்தாகணும், அப்ப தேவனிடத்திலேயே விண்ணப்பம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க டீம் எல்லாரும் பிரயாணத்தை தொடர்வதற்கு முன்பதாக அஹாவா என்கிற நதி அண்டையில உபவாசத்தை கூறுகிறதை நீங்க பார்க்க முடியும். அதாவது அவங்க எல்லாரும் ஃபாஸ்ட் பண்றாங்க. அவங்க எல்லாரும் உபவாசம் இருந்து ஆஹ் உபவாசம் இருந்துன்னு சொல்லும் பொழுது ஆகாரத்தை ஒதுக்கி வைத்து தேவ சமூகத்துல அவங்க காத்திருக்கிறாங்க தங்களை தாழ்த்துவதற்காக. எஸ்ரா பாருங்களேன், அந்த உபவாசத்துக்கான பர்பஸ் என்ன பர்பஸ்க்காக நாங்கள் உபவாசிக்கிறோம்னு சொல்றாரு பாருங்க. எட்டு இருபத்தி ஒன்று திரும்ப வாசிக்கிறேன். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும். ஸோ நம்ம எதற்காக உபவாசம் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதலாவது நம்ம தேவனுக்கு முன்னாடி நம்மை தாழ்த்துவதற்காக இந்த உபவாசம் அவசியமாக இருக்கிறது. அதே போல எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும். பாருங்களேன், அதாவது நம்முடைய பாதுகாப்புக்கும் நம்ம குழந்தைகளின் பாதுகாப்புக்கும் நம்ம கையில் இருக்கக்கூடிய உடைமைகள் பொருட்கள் அவைகளின் பாதுகாப்புக்காகவும் அதற்கெல்லாம் ஒரு செவ்வையான வழியை தேடுவதற்காக உபவாசித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கையில் இருக்கிற பொக்கிஷமாகிய எல்லாவற்றையும் நாங்கள் பத்திரமா எந்த கொள்ளையார்கள் கையிலையும் விட்டு கொடுக்காம எங்கள் சொந்த தேசத்துக்கு போய் சேர வேண்டுமானால் எங்களுக்கு உபவாசம் அவசியம் என்பதை எஸ்ராவும் அவங்க டீமும் உணர்ந்து தேவ சமூகத்தை தங்களை தாழ்த்தி உபவாசம் இருந்து விண்ணப்பம் பண்ணினாங்க. இன்றைக்கு நாமும் கூட எஸ்ராவை போலத்தான் ஒரு பிரயாணத்துல இருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்க, நம்ம கிட்டையும் இப்ப எப்படி அந்த கோரேஸ் மன்னர் எஸ்ரா கிட்ட தேவாலயத்தின் பொக்கிஷங்கள், பொன் பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் எல்லாம் எண்ணி கொடுத்தாரோ, அது போல உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நம்முடைய ராஜாதி ராஜா என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா சில பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தேவன் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் என்ன அப்படின்னா அவனுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு. நீங்க எவ்வளோ விலை கொடுத்தோம் உங்களால நீங்க பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை மாத்திரம் வாங்கிடவே முடியாது. அது விலை கொடுக்க முடியாது என்பதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ரட்சிப்பை நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். அவரை நம்புகிற எல்லாருக்கும் அந்த ரட்சிப்பு உண்டு என்று சொல்லி அந்த ரட்சிப்புக்கு அவர் வைத்திருக்கிற ஒரே விலை என்ன தெரியுமா? விசுவாசம். நமக்குள்ள விசுவாசம் வந்தா அந்த ரட்சிப்பு நமக்குள்ள பூரணப்படும், அவ்வளவுதான். அப்போ இந்த விசுவாசம் இருக்கிறதே, இந்த விசுவாசம், இந்த ரட்சிப்பு, அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிற அபிஷேகம், அதுக்கப்புறம் தேவன் நம்ம வாழ்க்கையில நமக்கு கொடுத்திருக்கிறதான தரிசனம், இவைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய விலையேற பெற்ற பொக்கிஷங்கள். சத்துரு என்ன பண்ணுவான்னா, இந்த இந்த வழியில இந்த ஜேர்னி நீங்க தொடங்கியிருக்கீங்க. எதற்கு நேரான ஜேர்னி இது? இது எருசலேமுக்கு நேரான பயணம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, பரம எருசலேமாகிய பரலோகத்துக்கு நேரான பயணத்தை நீங்களும் நானும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம கைகளில் சில பொக்கிஷங்கள் இருக்கு. எப்படி எஸ்ராவின் கைகள்ல தேவாலயத்தின் பொக்கிஷங்கள் இருந்தது, அப்புறம் பிள்ளைகள் இருந்தாங்க, அவங்க ஆத்மாவும் காக்கப்படணும். அதே போல நம்ம கிட்டேயும் நம்ம ஆத்மா காக்கப்படணும். கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிற பொக்கிஷங்களாகிய நம்ம பிள்ளைகள் காக்கப்படணும். அடுத்து நம்ம வாழ்க்கையின் ரட்சிப்பு, நம்ம குடும்பத்தின் ரட்சிப்பு, நம்ம விசுவாசம், நம்ம குடும்பத்தின் விசுவாசம் மற்றும் நம்முடைய தரிசனம், நம்ம ஊழியத்தின் தரிசனம், நம்முடைய அபிஷேகம், நம்ம குடும்பத்தின் அபிஷேகம், இதையெல்லாம் நம்ம பாதுகாத்து கொள்ளணும். நம்ம பாதுகாக்கல அப்படின்னா போற வழியில பதிவிருக்கிறவன் காத்திருக்கிறான், சத்துரு காத்திருக்கிறான், பிசாசு காத்திருக்கிறான். அவனுக்கு என்ன பேர் தெரியுங்களா? அவனுக்கு திருடன்னு பேர் சொல்றார் ஆண்டவர். அவன் என்ன பண்ணுவான்னா, பக்க வழியாய் நுழைந்து மந்தையை தப்ப விடாம அதுல இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை, ஆடுகளை எல்லாம் சிதறடிக்கிறவன், அதையெல்லாம் கொள்ளையடிக்கிறவன். அவன் திருடுறதுக்காகவே வரான். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று சொல்லி பிசாசை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ நம்ம இப்படி தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்தாம, அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணாம, உபவாசிக்காம, நம்ம கண்டிப்பா ஒரு கேஷுவலான பிரயாணத்தை, அதாவது ஒரு அசட்டு தைரியத்துல எப்படியும் போய் சேரதான் போறோம், போற போக்குல போவோம். அப்படி போவோமானால் நிச்சயமாய் போற வழியில இந்த பதிவிருக்கிறவன் கைக்கு, இந்த சத்துருவின் கைக்கு மாட்டிக்கொள்ளுவோம். இந்த கொள்ளை அடிக்கிறவன் நம்ம ரட்சிப்பை திருடிடுவான். இந்த கொள்ளை அடிக்கிறவன் நம்ம விசுவாசத்தை திருடுவான். இல்லைன்னா நம்ம ஆத்மாவையே திருடுவான். இல்லையா நம்ம பிள்ளைகளை திருடுவான், அவங்க ஆத்மாக்களை திருடுவான். இல்லையா நம்ம உடைமைகளை, நம்ம பொருட்களை திருடுவான். ஏதாவது ஒரு இடத்துல கை வைப்பான். நீங்க பாருங்க, அவன் யோபுவின் வாழ்க்கையில நீ கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுமதிச்ச போது சாத்தான் தொட்ட ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து பாருங்க. முதலாவது உடைமை, அப்புறம் பிள்ளைகள், அதன் பின்பு யோபுவின் சரீரம். இப் இதுதான் அவனுடைய பேட்டர்ன். அவன் கை வைக்கணும்னு நினைச்சா இந்த பேட்டர்னை தான் கை வைப்பான். ஆகையால தான் எஸ்ரா பாருங்க எவ்வளவு ஞானமா தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் உடைமைகளுக்காகவும் தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி உபவாசம் இருக்கிறதை பார்க்க முடியும். பாருங்க, அந்த மாதிரி உபவாசம் இருக்கும் பொழுது எஸ்ரா என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் விண்ணப்பத்தை தேவன் கேட்டருளினார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஆண்டவர் எங்களுக்கு செவி கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அதோடைய ரிசல்ட்டை பார்க்க முடியும். அதே எஸ்ரா எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் வாசிக்கிறேன் பாருங்க. நாங்கள் எருசலேமுக்கு போக முதலாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலே அகாவா நதியை விட்டு பயணம் புறப்பட்டோம். ஸோ அவங்க fasting இருந்துட்டு இப்போ தேவ பலத்தை பெற்றுக்கொண்டு பயணம் புறப்பட்டாங்க. எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்து வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. பாத்தீங்களா, எஸ்ரா சாட்சி சொல்லிட்டாரு. அவரால் இந்த சாட்சியை சொல்ல முடிந்தது. ஏன் அப்படின்னா, பிரயாணத்தை துவங்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு பயம், நம்ம பாதுகாப்பா போய் சேர முடியுமா, நம்ம ஜீவன் நஷ்டமாயிருமோ, பிள்ளைகளின் ஜீவன் நஷ்டமாயிருமோ, கையில இருக்கிற பொருட்கள் நஷ்டமாயிடுமோ, தேவாலயத்தின் பொக்கிஷங்கள் பறி போயிடுமோ என்கிற பயத்தோடு தான் எஸ்ரா பிரயாணத்தை துவங்கினார். ஆனா இந்த பயம் தொடரக்கூடாது என்பதற்காக எஸ்ரா உபவாசித்து தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தை தேடின பொழுது அவருக்குள்ள ஒரு பலன் உண்டாச்சு. கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டுவிட்டார் என்கிற பலன் உண்டாச்சு. அதுக்கப்புறம் தைரியமாய் பிரயாணம் புறப்படுகிறாங்க. எஸ்ராவின் சாட்சியை நீங்க பார்க்க முடியும். என்ன சொல்றாரு? கர்த்தருடைய கரம் எங்கள் மேல் இருந்தது. அந்த கரம் நம்ம மேல வந்து நம்மை நடத்த துவங்கும் பாருங்களேன். வழியில சத்ருவின் கை, சத்துரு இருக்கிறான் வழியில, பதிவிருக்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கைக்கெல்லாம் அந்த கர்த்தருடைய கரம் எங்களை காத்து தப்புவித்து நாங்க ரீச் பண்ண வேண்டிய டெஸ்டினேஷனை எங்களை ரீச் பண்ண வைத்தது அப்படின்னு சொல்றாரு. நாங்க போய் சேர வேண்டிய இடத்துல கர்த்தர் எங்களை கொண்டு போய் சேர்த்தார் அப்படின்னு சொல்றாரு பாருங்களேன். அப்போ நீங்களும் நானும் கூட ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை, நம்ம விசுவாசத்தை, நம்மளுடைய உண்மையை, நம்ம பரிசுத்த ஜீவியத்தை, நம்ம ரட்சிப்பை, நம்ம குடும்பத்தின் ரட்சிப்பை, நம்ம பொருட்களை, உடைமைகளை எல்லாவற்றையும் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு நம்மால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா நித்திய ராஜ்யம் போய் சேர முடியும். எப்போ? நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்துல அந்த உதவியை தேடும் பொழுது. நீங்க முடிந்த வரைக்கும் உபவாசம் இருக்க முயற்சி செய்யுங்க. ஒருவேளை உங்களில் சிலருக்கு அப்படி உபவாசம் இருக்க முடியாது, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னா, நீங்க கொஞ்சம் இந்த அஹாவா அப்படின்னும் பொழுது சர்வை வித் லிட்டில் ஃபுட் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு மீனிங் வரும். அப்படின்னா கொஞ்சம் ஆகாரத்தையாகிலும் நீங்கள் வழக்கமாக எடுக்கிறத விட உங்கள் ஆகாரத்தின் அளவை குறைத்து கொண்டு கூட உங்களை கொஞ்சம் தாழ்த்தி சிறுமைப்படுத்தி அப்படி தேவ சமூகத்தில் நீங்கள் உபவாசம் இருக்க முயற்சி செய்யும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் தேவ சமூகத்திலிருந்து ஒரு பலனை பெற்றுக்கொள்வீங்க. அந்த பலன் உங்களுக்கு தேவையான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்கும். நீங்கள் சேஃபாக இந்த பயணத்தை தொடர முடியும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எஸ்ராவின் புத்தகம் நாங்கள் உபவாசிப்பதற்கும் எங்களை தாழ்த்துவதற்கும் உங்கள் உதவியை தேடுவதற்கும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப படிப்பினையை கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில இவைகளை மறக்காம அபியாசப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜேர்னி, இந்த பரலோக பிரயாணம் எங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.